Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மணக்க மணக்க உருளைக்கிழங்கு ஃப்ரைங்க. அது செம்ம டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து உப்பு போட்டு 2 விசில் விட்டு தோல் உரித்து வச்சுருக்கேங்க. இதுக்கு ஒரு பவுட்ரு ரெடி பண்ணிக்கலாங்க. சின்ன கடாய் வச்சுருக்கேங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் உளுந்து, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் சோம்புங்க. காரத்துக்கு காஞ்ச மிளகாய். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போட்டுக்குங்க. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது நல்லா வறுக்கணுங்க. இது கலர் சேஞ்ச் ஆகி வரும், அது வரைக்கும் வறுத்துக்கலாங்க. சிம்மில் தான் வைக்கணும், ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. இந்த அளவுக்கு வறுக்கணுங்க. இதில் கொஞ்சம் நம்ம பெருங்காயம் போட்டுக்கலாம், ஏன்னா வாயு உருளைக்கிழங்கு. இது இப்போ ஆற விட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம். ஆறிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாங்க. பொடி பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம தாளிக்கலாம். கடாயில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேங்க. கடுகு பொரியுதுங்க. இப்போ இதில் பூண்டு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. பூண்டு வந்து எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை ஆகணுங்க, இல்லைன்னா பச்சை வாசையாக பச்சையாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதில் உருளைக்கிழங்கு போட்டுக்கலாங்க. நான் சின்னதாக இருக்கிறதுனால கட் பண்ணலைங்க, முழுசாக அப்படியே போட்டிருக்கேன். உங்களுக்கு பெருசாக இருந்துச்சு, பெரிய சின்ன உருளைக்கிழங்கு கிடைக்கல அப்படின்னா பெருசு போட்டுக்கோங்க. பெருசு வேக வச்சு கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சைஸ் எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் அந்த பொடி போடலாங்க. நம்ம அரைச்சிடலாம் அந்த பொடி. இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நம்ம நல்லா எண்ணெயிலேயே ஃப்ரை பண்ணணுங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? இந்த உருளைக்கிழங்கு தான் இல்லைங்க, நம்ம இந்த மாதிரி நம்ம சேப்பக்கிழங்குலையும் பண்ணலாங்க. டேஸ்ட்டு செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரி ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக பண்ணுவோம், இது மாதிரி ஒருக்கா பண்ணி பாருங்கள். பொடி பண்ணி சூப்பராக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் பண்ணாலும் பத்தாதுங்க, காலி ஆகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்மிலேயே தாங்க வச்சு பண்ணணும், இல்லைன்னா கருகி போயிடுங்க. இப்போ நம்ம கிழங்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.